காவேரியின் சத்தியம் வெண்ணிலாவில் மாற்றம் கொண்டு வருமா? அல்லது இதுதான் வெண்ணிலாவின் கடைசி கழுத்துப்பிடியா? பாட்டியின் மனதினில் காவேரியைப் பற்றியுள்ள அபிப்பிராயமானது நல்லதாக ஏன் அமையவில்லை? எமது இந்த Reel Review சனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. காவேரி வெண்ணிலாவை வைத்தியசாலைக்கு போய்ச் சந்தித்தாள். அதுவும் இந்த முறை காவேரியாக வெண்ணிலாவை சந்திக்கப் போகவில்லை. வெண்ணிலா அங்கு வேலை செய்யும் நர்ஸின் மூலமாக காவேரியை சந்திக்க வேண்டும் என்று மெசேஜ் அனுப்பி சந்திக்க வேண்டும் என்று வரச் சொன்னதினால் காவேரி வைத்தியசாலைக்கு வந்தாள். காவேரிக்கு நினைவில் தோன்றியிருக்கும் வெண்ணிலா விஜயை சிறையை விட்டு வெளியில் கொண்டு வருவதற்குத்தான் போலீசிடம் சாட்சி சொல்லப் போகிறேன் என்று சொல்வதற்காக அழைக்கின்றாள் என்று. ஆனால் அங்கு நடந்தது என்ன? காவேரி எதிர்பார்க்காததொன்றாகும். அதாவது காவேரி எங்கு விட்டுச் சென்றாலோ அந்த பாயிண்டிலிருந்து வெண்ணிலா தொடங்கினாள். அதாவது காவேரிக்கும் விஜயின் விடுதலைதான் முக்கியம், தன் வாழ்க்கையானது இரண்டாம் பட்சம்தான். அதாவது காவேரி வெண்ணிலாவுடன் கடைசியாக கதைக்கையிலே காவேரி தன் வாழ்க்கையினை விட விஜயின் விடுதலைதான் முக்கியம் என்று வெண்ணிலாவை கெஞ்சிக் கேட்டுக் கொண்டிருந்ததுதான் அங்கு ஒரு வீக் பாயிண்டாய் விட்டது. காவேரி ஆயிரம் தரம் விஜயின் பெயரினை உச்சரித்துக் கொண்டிருக்கையிலே விஜயின் மேலே வெண்ணிலாவுக்கு கூடுதலான அன்பு மீண்டும் வளரத் தொடங்கியதாம் என்று வெண்ணிலா காவேரியிடம் கூறினாள். காவேரியோ என்னதான் இதன் பின்பு கதைப்பது என்று தெரியாமல் ஒரே குழப்பத்தில் இருந்தாள். ஆனால் போலீஸ் வெண்ணிலாவிடம் அவளுக்கு நடந்த விபத்தானது எவ்வாறு நடைபெற்றிருக்கும் என்று வெண்ணிலாவை விளங்கையிலே வெண்ணிலாவோ போலீசிடம் எந்தவிதமான பதிலும் சொல்லவில்லை. தனக்கு தன் வாழ்க்கை எவ்வாறு இருக்கப் போகின்றது என்று தெரியாத நிலையினில் குழம்பிப் போயிருந்த வெண்ணிலாவினால் ஒரு முடிவும் எடுக்க முடியாத நிலையில் இருந்தாள். சத்தியம் செய்துவிட்டுச் சென்றிருக்கின்றாள் காவேரி, தான் விஜயை விட்டு விலகிச் செல்வதாக. அதற்கு காரணமாக தான் விஜயின் வாழ்க்கையினுள் வந்த பின்புதான் விஜய்க்கு இப்படியான பிரச்சனைகள் ஒன்றின் மேல் ஒன்றாக வந்து கொண்டிருக்கின்றது என்று. இதை காவேரியோ நினைக்கவில்லை. விஜயின் பாட்டிதான் நினைக்க வைத்தா. காவேரியை முதல் நாள் சிறைவாசலில் சந்திக்கும் போது, அதாவது உன்னால் தான் காவேரி என்ற பேரன் இவ்வளவு கஷ்டப்படுகிறான் என்று கூறியதும் காவேரியின் இதயத்தினை பிளந்து போன வேதனையை அனுபவித்தாள் காவேரி. இதுதான் தானாக காவேரி விஜயிடம் போய்ச் சேர்ந்தாளா அல்லது விஜய் தானாக காவேரியை தேடிப்பிடித்தானா? இரண்டுமே ஆமாதான் என்றும் கூறலாம், அத்துடன் இல்லை என்றும் கூறலாம். இந்த வாழ்க்கையானது ஒரு பணக்கார வீட்டில் வாழப்போயிருக்கும் ஒரு வசதி உறைந்த குடும்பத்தைச் சேர்ந்தவளின் கதையாக அமைகின்றது. இவ்வாறான வாழ்க்கையிலே ஒரு பெண்ணானவள் எவற்றையெல்லாம் அனுபவிக்கின்றாள் என்பதனை திட்டத் தெளிவாகச் சுட்டி காட்டுகின்றது. எங்கள் சமுதாயத்தைப் பொறுத்தவரையில் பெண்ணானவள் வசதி வாய்ப்புடன் வாழப்போயிருந்தாலோ அல்லது காவேரி போன்ற வசதி குறைந்த பெண்ணாகப் போயிருந்தாலோ மாமியார் வீடானது தாய் வீடாக ஆகிவிடாது.
வாழப்போனவளுக்கு மாமியார் வீட்டில் நடக்கப் போகின்ற வரவேற்பென்ன? அவளை ஒரு வழி பண்ணி எப்படியெல்லாம் வாழாவட்டியாக ஆக்க வேண்டுமென்ற திட்டத்தின் மேல் திட்டம் போட ஆட்கள் இல்லையா என்ன? இவ்வாறான வேறுபட்ட வாழ்க்கை நிலைகளினை சித்தரிக்கின்றது எமது Healthy Life Hacks Channel. நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இந்த லிங்கினை கிளிக் செய்து Healthy Life Hacks சேனலினை பாருங்கள். ஏதோ காவேரி விஜயின் கதையைத் தொடங்கினாலாம். வெண்ணிலாவுக்கு விஜயின் மேலே மீண்டும் காதல் வந்துவிட்டதாம். ஆகையாலே வெண்ணிலா காவேரியிடம் உன்னால் விஜயை விட்டுத்தர முடியுமா என்ற கேள்வியானது காவேரியை கொல்ல கொண்டு போகும் போதுள்ள வேதனையை விட கொடூரமாக இருந்தது. காவேரி விஜயின் மேலே வைத்த காதலின் அதியுச்சம் என்ன தெரியுமா? விஜய் சந்தோஷமாக வாழ வேண்டும், தன்னால் உருவான பிரச்சனைகள் தன்னாலே தீர்க்கப்பட வேண்டும். எனவே தீர்க்கமானதும் இதயம் பிளந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தாத்தா பாட்டி சந்தோஷமாக இருக்க வேண்டும். எங்கேயோ இருந்து வந்த நான் அங்கேயே போய்விட வேண்டும் என்ற பல கோணத்தில் சிந்தித்ததுமல்லாமல் சந்தேக கண்ணோடு தன்னை பார்க்கும் வெண்ணிலாவுக்கு என்னென்று நம்பிக்கை கொடுப்பது என்று முடிவெடுக்க வேண்டிய நிலையில் காவேரி வெண்ணிலாவின் கையை பிடித்து தன் வயிற்றினில் வைத்து வளர்ந்து வரும் கருவின் மேலே சத்தியம் பண்ணினாள். ஷொக்கில் உறைந்தாள் வெண்ணிலா. என்னவாக இருந்தாலும் வெண்ணிலா ஒரு பெண்தானே, அவளுக்கும் சத்தியத்தைப் பற்றி தெரியாதா என்ன? அதுவும் கற்பத்தின் மேலே சத்தியம் பண்ணினால் அதன் வலிமை என்ன என்றும் அதன் சாதகமும் பாதகமும் அவளுக்கு விளங்காத என்ன? அதை புரியாத அளவிற்கு அவ்வளவு கேடுகட்ட மனமானவளாக வெண்ணிலா இருக்க மாட்டாள் என்பதுதான் எனது பக்க நியாயம். வெண்ணிலாவின் பார்வையானது காவேரி சத்தியம் கருவின் மேலே செய்தபோது அவவின் முகபாவனையானது வெகு வித்தியாசமாக இருந்தது. ஆச்சரியத்தில் உறைந்தாள் வெண்ணிலா. நான் என்ன கேட்கிறேன், இவள் என்னை இப்படியான இக்கட்டான நிலைக்கு என்னை தள்ளியுள்ளாள், என்னென்று செய்ய முடியாமல் தவித்தாள் வெண்ணிலா. காவேரி என்ன செய்யப் போகின்றாள்? விஜயை விட்டு விலகுவாளா? காவேரி விஜயை விட்டு விலகித்தான் போகின்றாள். பாட்டியானவ விஜய் சிறையில் உள்ளதனால் தங்களுக்கு ஏற்பட்ட மனக்கஷ்டம் எல்லாமே காவேரியால் தான் என்றதனை ஜீரணிக்க முடியாத காவேரி எடுத்த முடிவானது சரியென்றுதான் சொல்லலாம். காவேரி தன் தாய் சாரதாவை கூட்டிக் கொண்டு ஊருக்கு போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகமாக உண்டு. வயிற்றிலுள்ள பிள்ளையின் கதையானது காவேரி தன் தாயுடன் கிராமத்துக்கு போன பின்புதான் தெரிய வரலாம். அப்போது காவேரி தனது முடிவிலிருந்து மாறவே மாட்டாள் என்பதுதான் எனது ஊகம். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்பதனையும் உங்கள் கருத்துக்களையும் டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். எமது இந்த சீரியல் Review and analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.